இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். இவர் யோசேப்பின் மகனாகிய இயேசு அல்லவா? இவருடைய தாயும் தந்தையும் நமக்கு தெரியாதவர்களா? அப்படி இருக்க நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என இவர் எப்படி சொல்லலாம் என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, உங்களிடையே முணுமுணுக்க வேண்டாம். என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தாலொழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத்தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர். கடவுள்தாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டபோதிலும் இறந்தனர். உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் பத்தொன்பதாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே.
கடவுள் தன்னுடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த மண்ணுலகத்திலே மரியாவின் வழியாக பிறக்கச் செய்கிறார். அவர் தாவீதின் ஊராகிய பெத்லகேமில் குழந்தையாக மாட்டு தொழுவத்திலே பிறந்தார். பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு என்று அர்த்தம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்வு தரும் உணவாக அப்பத்தின் வீடு என்னும் பொருள் தரக்கூடிய ஒரு ஊரிலே இறைவாக்கினர்கள் வாக்களித்தபடியே அந்த ஊரில் பிறக்கிறார். இன்னும் சிறப்பாக பிறந்த அவரை, குழந்தை இயேசுவை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி வைத்திருந்தார்கள். ஆடுகளும் மாடுகளும் உணவு உண்ணக்கூடிய தீவன தொட்டியிலே குழந்தை இயேசுவை ஏன் கிடத்த வேண்டும்? ஆம், அவர் உணவின் உணவாக, அதனுடைய அடையாளமாக அங்கே கிடத்தப்பட்டிருக்கிறார். இப்படியாக பிறக்கின்ற பொழுதே அப்பத்தின் வீடு என்னும் பெத்லகேமிலும் மாட்டு தொழுவத்திலே தீவன தொட்டியிலே உணவின் ஒரு முன் அறிவிப்பாக, வாழ்வு தரும் உணவின் முன் அடையாளமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தார். இன்னுமாக அவர் பணி வாழ்வின் பொழுது அவரை தேடி வந்த நோயாளர் ஒவ்வொருவரையும் குணப்படுத்தி அவர்களுக்கு வாழ்வு கொடுப்பதையும் பார்க்கிறோம். பேய் பிடித்தவர்கள், உடல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், மன நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று எல்லோரும் இயேசுவை தேடி வருகிறார்கள். அவர்கள் வாழ்வை பெற்று கொண்டார்கள். பாவிகள் என்று வரி தண்டுபோரையும் விபச்சாரத்தில் பிடிபட்டோரையும் மக்களெல்லாம் தீர்ப்பிட்டு அவர்களை ஒதுக்கி வைத்த நிலையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை மன்னிக்கிறார். குறிப்பாக இந்த பாவிகளுடைய வீடுகளுக்கு சென்று உணவு அருந்துகிறார். அந்த உணவு அருந்தக்கூடிய செயலின் வழியாக அவர்களுக்கு ஒரு வாழ்வு கொடுக்கிறார். சக்கேயு இதற்கு ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணம். சக்கேயுனுடைய வீட்டிற்கு இயேசு கிறிஸ்து சென்று உணவு அருந்தக்கூடிய அந்த ஒரு அருமையான அற்புதமான நிகழ்வின் வழியாக ஒரு நல்ல மனமாற்றம் அந்த வீட்டிலே நடப்பதை பார்க்கிறோம். சக்கேயு அன்றிலிருந்து ஏமாற்றியவர்களுக்கெல்லாம் நான்கு மடங்கான நன்மையை செய்து மனமாற்றத்தை, அதற்கான பரிகாரத்தை செய்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளுகிறார். இப்படியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்வுதரும் உணவாக விண்ணிலிருந்து இறங்கி வந்தார். வாழ்வை இழந்து தவித்த மக்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்தார்.
ஆம் அன்பிற்குரியவர்களே, அந்த விண்ணிலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவை ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய திரு உடலையும் திரு இரத்தத்தையும் திருப்பலியிலே நாம் பெற்றுக்கொள்கிறோம். அவரை உணவாக உட்கொண்டிருக்கக்கூடிய நாம் அவரை போல வாழ அழைக்கப்படுகிறோம். இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்வு கொடுக்கும் உணவாக நம் மத்தியிலே நமக்குள் வந்திருக்கிறார். ஆனால் நாம் இன்று நம்மோடு இருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுப்பவர்களாய் இருக்கிறோமா? அதிலும் குறிப்பாக கடவுள் நமக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். அந்த குடும்பத்திலே நாம் மற்றவர்கள் வாழ்வு பெறும்படியாய் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இதோ குடும்ப தலைவன் தலைவி அந்த குடும்பத்திற்காக உழைக்கிறார்கள். அந்த குடும்பத்திற்காக தங்களை அர்ப்பணித்து தியாகம் செய்து எல்லா நிலைகளிலும் குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்கிற பொழுது, ஆம், வாழ்வு தரும் உணவை உட்கொண்ட அவர்கள் அந்த குடும்பத்திற்கு வாழ்வை கொடுப்பவர்களாயிருக்கிறார்கள். அதே வேளையிலே குடி போதைக்கு அடிமையாகி அல்லது தான் தோன்றித்தனமாக சுயநலத்தோடு பேராசையோடு வாழ்ந்து கொண்டும் சண்டை போட்டு கொண்டும் வெறுப்போடும் சகோதர சகோதரிகள் மற்ற குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை எல்லாம் அண்ட விடாமல் அவர்களை விட்டு விலகி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னும் வாழ்வு தரும் உணவை உட்கொண்ட அவர்கள் வாழ்வு கொடுக்க மறுக்கிறார்கள். அவர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக வாழ்ந்து காட்டவில்லை, பெற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உணவாக நம்மை தேடி வருகிறார். அந்த உணவை உட்கொள்ளக்கூடிய நாம் அவரை போல பரிவுள்ளவர்களாக வாழ்வு கொடுப்பவராய் இருக்க வேண்டும். அதில் குறிப்பாக மன்னிப்பு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அம்மா நானும் உன்னை தீர்ப்பிடேன் என்று சொல்லி மன்னித்தார். பாவி என்று ஒதுக்கியவர்களை தேடிச் சென்றவர்களுக்கு புது வாழ்வை கொடுத்தார். நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை மனதார மன்னிக்கிறோமா? அவர்களை உளமாற அன்பு செய்கிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். என் அன்பிற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது மிக மிக குறுகிய ஒன்று. இந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் இருக்கிற வரையிலே அன்பை விதைத்து கொண்டே இருப்போம். அந்த அன்பு மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுப்பதாய் இருக்கட்டும். ஆண்டவர் இயேசு நமக்கு வாழ்வை கொடுத்தார். நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவாகிய எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு பாக்கியத்தை நீர் கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இயேசு ஆண்டவரே, எங்களோடு தங்கும், எங்களை வழிநடத்தும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் இயேசு ஆண்டவரே உம்முடைய திருக்கரம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இவர்களை நீரே ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இன்று நீர் எங்களுக்கு உணவாக வந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. திருப்பலியை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை தேடி வந்த ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தில் எங்கள் வீட்டில் பிரசன்னமாயிருக்கும் இயேசு தெய்வமே, நாங்களும் உம்மை போல எங்களோடு இருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுப்பவர்களாய், மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாய், அன்பை கொடுப்பவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன நோய்களினால், விபத்துகளினால், குடி நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே மீட்டருள்வீராக. நீரே அவர்களுக்கு மறுவாழ்வை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள், சண்டைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்கள் தூய ஆவியானவரே எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய வல்லமையான வழிகாட்டுதலினால் நாங்கள் என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரை, நீர் ஆசீர்வதியும். இதோ பய உணர்வோடு மனக்கலக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே திடப்படுத்தும் ஆண்டவரே. தைரியத்தை தாரும், ஞானத்தை தாரும். இதோ உம்முடைய படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே இந்த தேசத்தின் தலைவர்களாய் உயர்த்துவீராக. இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்முடைய பேர் இரக்கத்தினால் இடம் கொடுக்க வேண்டுமா செபிக்கிறோம். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே உடைய உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. நீரே தாயும் தந்தையுமாய் இருந்தவர்களை தேற்றுவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.